ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற 6 சேவிங்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே நான் வருஷம் தொடக்கம் ஜனவரி 1ஆம் தேதியெல்லாம் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். நான் எப்போவுமே மே மந்த்து வெக்கேஷன் லீவ் முடிஞ்ச பிறகு ஜூன் மந்த்துலேருந்து தான் ஒவ்வொரு வருஷமும், அதாவது இந்த கடந்த 2 வருஷமாக நான் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து கடனெல்லாம் அடைச்சிக்கிட்டு வந்ததுனால என்னால் சேவிங்ஸை பண்ண முடியல. இப்போது கடன்லாம் கொஞ்சம் குறைஞ்சி ஓரளவுக்கு வந்து இப்போ கையில் பணம் இருக்க ஆரம்பிச்சிருச்சு. சின்ன சின்ன அமௌண்ட்டாக சேவிங்ஸு நான் பண்ணுறேன். இந்த வருஷம் ஜூன் மந்த்து நான் 6 சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது என்னென்ன சேவிங்ஸு அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஹோம் மேக்கராக இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட சின்ன அமௌண்ட் இருந்தாலும் இந்த 6 சேவிங்ஸை உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். அது என்னென்ன சேவிங்ஸு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு சேவிங்ஸு உண்டியல் சேவிங்ஸ் தான். நான் இந்த வருஷம் ஊருக்கு போனேன் இல்லைங்களா, அந்த பழைய உண்டியலை உடச்சிட்டேன், புது உண்டியல் வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். இந்த உண்டியலில் போன வாரத்திலிருந்து வார செலவுகள்லேருந்து சேவ் பண்ணலான்னு இப்போது இந்த புது உண்டியலை வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன். பழைய உண்டியலை உடச்சி நான் எவ்வளோ அமௌண்ட்டு சேஞ்சஸ் மட்டும் சேவ் பண்ணியிருந்தேன்னு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த புது உண்டியலில் நான் போன வாரத்திலேருந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். போன வாரம் வெஜிடபிள் வாங்கினேன், நான்வெஜ்ஜு ஸ்நாக்ஸ் வாங்கும் பொழுது கிடைச்ச 10 ரூபாய் 20 ரூபாய் சேஞ்சஸ் எல்லாம் இந்த உண்டியலில் இந்த ஜூன் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஜூன் மந்த்து ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் உடச்சி இதில் எவ்வளோ அமௌண்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த உண்டியல் வந்து வார செலவுகள்லேருந்து கிடைக்கிற சேஞ்சஸை சேவ் பண்ணுற உண்டியல் இது. ரெண்டாவது சேவிங்ஸுன்னு பார்த்திங்கன்னா இந்த உண்டியல். இது என்ன உண்டியல்னால் மாதமானா இந்த உண்டியலில் நான் அமௌண்ட்டு போடுவேன். அதுவும் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பாப்பா கையில் சேல்ரி வந்த உடனே ஒரு 100 ரூபா அல்லது 200 ரூபாவை இந்த உண்டியலில் போடுறது. இது வந்து மாதம் நம்ம சேல்ரி வந்த உடனே ஒரு அமௌண்ட்டை போடுறதுக்கான உண்டியல் இது. ரெண்டாவது சேவிங்ஸை. மூணாவது பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து நான் கிராசரி வாங்கிக்கிட்டு வந்திருந்தேன். கிராசரி வாங்கும் பொழுது கிடைச்ச அமௌண்ட்டை நான் இந்த கவரில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் இந்த மாதம் 3000 ரூபாய் கிராசரிக்காக நான் வச்சுருந்தேன். அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் நான் கிராசரி வாங்கிக்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதம் வாங்கின கிராசரி தான் இந்த லிஸ்ட்டு. 3000 ரூபாய் ஒதுக்குனதில் எனக்கு வந்து 2602 ரூபாய் தான் கிராசரிக்கு செலவாச்சு. மீதி வந்து 400 ரூபாய் கிட்ட எனக்கு சேஞ்சஸ் எல்லாம் மீதி எனக்கு 400 ரூபாய் வரைக்கும் சேவிங்ஸாக கிராசரியில் ஆச்சு. அதை நான் 500 ரூபாவாக ரவுண்டப் பண்ணி இந்த கவரில் போட்டேன். இந்த ஜூன் மந்த்துக்கான கிராசரியில் சேவ் பண்ண அமௌண்ட்டு இந்த கவரில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸு ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸில் 2 சேவிங்ஸை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, அது என் பேரில் மாதமானால் ஒரு 500 ரூபா போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த 500 ரூபான்றது பார்த்திங்கன்னா என்னுடைய எமர்ஜென்சி கேஷாக நான் யூஸ் பண்ணுறேன். ஏதாவது வீட்டில் பணம் வேணும், இந்த மாதம் ஒரு 500 ரூபா வேணும், 1000 ரூபா வேணும்னா இந்த சேவிங்ஸ்லேருந்து நான் எடுத்துக்கிறது. ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸில் என்ன சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா, பாப்பா பேரில் நான் ஒரு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து 3 வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷமும் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். 1500 ரூபாய் மாதமான பாப்பா பேரில் நான் போடுறது. இந்த வருஷமும் நான் ஜூன் மந்த்லேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் இந்த சேவிங்ஸை. செல்வ மகள் சேமிப்பு திட்டம் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து பெண் குழந்தை இருந்துச்சுன்னா அந்த பெண் குழந்தை பேரில் நீங்கள் பணத்தை போட்டு வரலாம். மினிமமே பார்த்திங்கன்னா 250 ரூபாயிலேருந்து நம்ம இந்த சேவிங்ஸ் ஸ்கீமில் போடலாம். நான் வந்து 1500 ரூபாய் போடுறேன். உங்கள் சேலரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து 250 ரூபாய் மாதம் நீங்கள் போட்டுக்கிட்டே வரலாம். அல்லது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு 250 ரூபாவாவது இந்த அக்கௌண்ட்டில் போட்டுருக்கணும். அப்படி போடலைன்னா அக்கௌண்ட்டு வந்து டீஆக்டிவேட் ஆகிடும். ஒருத்தருக்கு ஒரு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அக்கௌண்ட்டு தான் இருக்கணும். அம்மா ஒரு அக்கௌண்ட்டு, தாத்தா பாட்டி ஒரு அக்கௌண்ட்டுன்னு வச்சுருக்கக்கூடாது. அது கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஆல்ரெடி போட்டிருந்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுனா மினிமம் 250 ரூபாயிலேருந்து நீங்கள் மாதமானால் போட்டுக்கிட்டே வரலாம். நான் வந்து இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை என் மகளுக்காக நான் 3 வருஷமாக ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கடன் இருந்தாலும் அதையும் சமாளிச்சுக்கிட்டு இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போடுற அமௌண்ட்டை மட்டும் நான் எந்த ஒரு விதத்துலேயும் நான் போடாமல் இருந்தது கிடையாது. கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து என்னுடைய 5வது சேவிங்ஸ் இந்த வருஷம். இன்னொரு சேவிங்ஸ் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த வருஷம் டிஎம்பி பேங்க்கில் ரெக்கரிங் டெபாசிட்டு வந்து நான் ஓப்பன் பண்ணிவிட்டு வந்திருக்கிறேன். போன வருஷம் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கான வீடியோ வந்து வரும், நீங்கள் பாருங்கள். இந்த வருஷமும் அதே டிஎம்பி பேங்க்கில் ரெக்கரிங் டெபாசிட்டு நான் ஓப்பன் பண்ணிட்டு வந்திருக்கேன். மாதம் 10,000 ரூபாய் ஆட்டோ டிடெக்ஷன் கொடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த வருஷம் நான் வந்து ஜூன் மந்தில் ஸ்டார்ட் பண்ணுற 6 சேவிங்ஸு இதுதான். வேறு எதனா எக்ஸ்ட்ரா நான் சேவிங்ஸு ஸ்டார்ட் பண்ணேன்னா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஹோம் மேக்கராக இருக்கோன்னா நம்ம ஹோம் மேக்கர் தானே, நம்மளால் என்ன சேவ் பண்ண முடியும்? அப்படி இல்லாமல் இது மாதிரி நம்ம உண்டியல் சேவிங்ஸு சின்ன சின்ன அமௌண்ட்டை உண்டியலில் போடுங்க. ஏன்னா வந்து பெரிய அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் உண்டியலில் போடாதீங்க. ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் இருந்தாலும் அதை அக்கௌண்ட்டில் வைங்க. அக்கௌண்ட்டில் வச்சாதான் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். அதனால் சின்ன சின்ன அமௌண்ட்டு 10 ரூபாய் 20 ரூபாயெல்லாம் உண்டியல் சேவிங்ஸாக பண்ணுங்கள் முடிஞ்ச வரையும். இந்த 6 சேவிங்ஸும் ஒரு ஹோம் மேக்கராக இருக்கிற நம்மளாலையும் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் ஜூன் மந்த்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ஜூன் மந்த்துலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெக்கரிங் டெபாசிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நான் 10,000 ரூபாய் போடுறேன். உங்களுக்கே ஆல்ரெடி தெரியும். நான் கடன்லேருந்து மீண்டு வந்து அந்த கடனுக்கு கட்ட வேண்டிய பணத்தை அப்படியே சேவிங்ஸாக மாற்ற தொட்டு தான் என்னால் 10,000 ரூபாய் ஆர்டி அக்கௌண்ட்டில் போட முடியுது.
உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு போட முடியுமோ, 1000 ரூபாய்னாலும் 1000 ரூபாய் போடுங்க மாதமானா, 2000 ரூபாய்னா 2000 ரூபாய் போடுங்க. உங்கள் இன்கம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் 10,000 ரூபாய் தான் போடணும்னு சொல்ல, ஏன்னா எல்லாராலையும் முடியாது. என்னாலே வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 10,000 ரூபாய் ரெக்கரிங் டெபாசிட்டு போட்டிருக்க முடியாது. ஏன்னா நான் கடனில் இருந்தேன். இப்போ வந்து கடனை ஓரளவு முடிச்சிட்டேன். முடிச்சிட்ட பிறகு நம்ம அதுக்கப்புறம் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். நம்மளுக்கு இல்லைனாலும் நம்மளுடைய குழந்தையுடைய ஃப்யூச்சருக்காக, நம்மளுடைய எமர்ஜென்சி டைமில் எந்த ஒரு கடனும் வாங்காமல் இருக்கிறதுக்காக தான் நான் கடனை முடித்த உடனே கடனுக்கு கட்ட வேண்டிய பணத்தை நான் ரெக்கரிங் டெபாசிட்டாக மாற்ற தொட்டு தான் இன்றைக்கி என்னால் 10,000 ரூபாய் மாதம் ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு கட்ட முடியுது, சேவ் பண்ண முடியுது. அதனால் ஒவ்வொரு கடனும் அடையும் பொழுதும் நீங்கள் வந்து அந்த கடனுக்கு கட்ட வேண்டிய பணத்தை சேவிங்ஸாக மாற்றுங்க, உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். இந்த 6 சேவிங்ஸும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜூன் மந்த்லேருந்து ட்ரை பண்ணி நெக்ஸ்ட்டு மே மந்த்து வரையும் நீங்கள் உங்களால் முடிஞ்சதை சேவ் பண்ணுங்கள். நான் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நீங்களும் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதுவுமே முடியாதுன்னு இல்லாமல் நம்ம முடியும்னு சொல்லி நம்ம முயற்சி எடுக்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். கடன் இருந்த நானே வந்து இப்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணியிருக்கேன். பெரிய அமௌண்ட்டு கிடையாது. சேவிங்ஸுன்றது பார்த்திங்கன்னா நம்ம பெரிய அமௌண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணாமல் ஒரு சின்ன அமௌண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சேவிங்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுவோம் சேவிங்ஸை. நானும் வந்து ஃபஸ்ட்டு தொடக்கமாக இந்த சின்ன சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி சின்ன சேவிங்ஸை இந்த வருஷம் ஜூன் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.